வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். எல்லா வயதினருக்கும் வருத்தம் இருக்கிறது. 5 வயது குழந்தை கூட இப்போ என்ன சொல்லுது, நான் ஸ்ட்ரெஸ்ட் அவுட் ஆயிட்டேன்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு விளங்குதோ விளங்கலையோ, யார் வேண்டும் என்றாலும் அவரிடத்தில் வரலாம்.
எல்லாம் வேகமாக ஓடுகிற இந்த காலத்தில் நாம் இருக்கிறோம்.
ஆண்டவர் வந்து is a greatest டீச்சர்னு சொல்கிறாங்க. ரபி என்கிற வார்த்தை அதனுடைய பொருளே மகா போதகன் என்றுதான் அர்த்தம். அவர் போதகத்தில் சமர்த்தராக இருந்திருக்கிறார், அதிகாரமுடையவராக பேசியிருக்கிறார், எளிமைப்படுத்தி சொல்லியிருக்கிறார், கதை வடிவங்களிலே சொல்லியிருக்கிறார், அன்றாட நிகழ்வுகளைத்தான் அவர் உதாரணப்படுத்தி இருக்கிறார். அதனுடைய உட்பொருளே இந்த வேதம், அதற்கு ஒரு பண்டிதர் தேவை, எல்லாருக்கும் அதை கையாள முடியாது என்று அதை தனிமைப்படுத்த முடியாதபடிக்கு எல்லாருக்கும் அவர் நெருக்கமானவராக இருக்கிறார். அதனால் வேதம் எனக்கு விளங்காத நூல் என்று நாம் நினைக்க வேண்டியதில்லை. மார்க் ட்வைன் சொல்லுவது எனக்கு எப்பொழுதுமே பிடிக்கும். வேதத்தில் என்னால் புரிந்து கொள்ள முடியாதது எனக்கு பிரச்சனை இல்லை, புரிந்து கொள்வதை கீழ்ப்படிவது தான் எனக்கு பிரச்சனை என்று சொல்வார். அப்போ புரியாததை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, காரணம் பின்னால் ஒரு இடத்தில் விளக்கம் இருக்கிறது. ஆகையினால் புரிந்ததற்கு முதலாவதாக கீழ்ப்படிவோம். புரிந்ததற்கு கீழ்ப்படியாவிட்டால் புதிய வெளிச்சம் அவர் கொடுப்பதும் இல்லை என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
இன்றைய இளம் தலைமுறையினர் மற்றும் ஓரளவுக்கு வயதிபர்கள் மத்தியிலும் கூட வாசிப்பு என்பது ஒரு பழக்கமாகவும் நாட்டமாகவும் குறைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாம் வேதத்திற்கு திரும்புவோம் என்பதை தாரக மந்திரமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். வாசிப்பு குறைந்திருக்கிற இந்த நாட்களில் வேதத்திற்கு திரும்புவது எப்படி, இதை அவர்கள் எப்படி கையாள முடியும், இதன் பொருள் என்ன அப்படின்றத கொஞ்சம் சொல்ல முடியுமா?
வாழ்க்கை பருவத்தை பலவிதமாக கூறு போடுவது காலாகாலமாக நடந்திருக்கிறது. குழந்தை பருவம், குமர பருவம், கூன் பருவம் என்று மூன்றாக ஒரு காலத்தில் பிரித்தார்கள். இப்படி விதவிதமாக பிரித்திருக்கிறார்கள். இந்த பிரிவின் அடிப்படையில் நாம் வேதத்தை கற்றுக்கொள்வதை பார்வை செய்வதை விட வாழ்க்கையை முழுமையாக பார்ப்பது நல்லது என்று யோசிக்கிறேன். இதற்கு காரணம், இயேசு கிறிஸ்துவின் பார்வையில் எல்லாரையும் சமமாக பாவித்தார். அன்றைக்கு அவர் இருந்த காலகட்டத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு யூத கலாச்சாரத்தில் சிறுவர்களை அவர்கள் சேர்த்து கொள்வதே இல்லை, ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை. பெண்களை கூட அவர்கள் அலட்சியம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் தெருவிலே நடந்து போகும்போது கணவன் மனைவி எதிர்பட்டால் கூட புன்னகைக்க மாட்டார்களாம். அப்படித்தான் இருந்திருக்கிறது. தேவாலயத்திலேயும் அல்லது ஜபாலயத்திலும் பெண்களுக்கென்று ஒரு தனி இடம் இருக்கும். மற்றவர்களைப் போல பொதுவிடத்தில் அவர்கள் வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். குஷ்டரோகிகள் நகரத்துக்குள்ளாகவே வர முடியாது. ஏழைகளுக்கு எருசலேம் தேவாலயத்தில் இடமில்லை. இப்படி பாரபட்சம் மிகுந்திருக்கும் ஒரு காலகட்டத்தில் சாதியத்தின் அடிப்படையில், அவருடைய தொழிலின் அடிப்படையில், வயதின் அடிப்படையில் பால் இன வேற்றுமையின் அடிப்படையில் வெவ்வேறாக பாவிக்கப்பட்ட ஒரு காலத்தில் எல்லாரையும் சமமாக பாவித்தார். யாரெல்லாம் அலட்சியம் செய்யப்பட்டார்களோ அவர்களை அருகாமையிலே வருவதற்கு அவர் அனுமதித்தார். சிறுவர்களை என்னிடத்தில் வருவதற்கு தடை செய்யாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யமே அப்படிப்பட்டவர்களுக்குரியது என்கின்ற உயர்ந்த அந்தஸ்தை அவர்களுக்கு கொடுத்தார். குஷ்டரோகிகளை தொட்டு குணமாக்கினார். குஷ்டம் என்பது ஒரு வியாதி, தீண்டப்படாதவன் என்பது ஒரு மனவியாதி. இந்த இரண்டுக்கும் அவர் ஒரே நேரத்தில் வைத்தியம் பார்த்தார். அவர் உண்ணுகின்ற போது அவருடைய பாதங்களை நனைப்பதற்கு பெண்களுக்கு அனுமதி கொடுத்தார், முத்தமிடுவதற்கு அனுமதி கொடுத்தார். அதை செய்ததற்கு காரணம் கடவுள் தீண்டப்படாதவர் அல்ல என்பதை காட்டுவதற்காகத்தான். அவர் எல்லாருக்கும் மிக நெருக்கமானவர். உலகத்தால் வேசி என்று உதாசீனம் செய்யப்பட்டவர்கள் கூட வரலாம், நோயுற்றவர்களும் அவர் அருகில் வரலாம். அவரை தொட்டால் சுகமாகும் என்று ஒரு பெண் வருகிறாள். 12 ஆண்டுகளாக அந்த உதிரப்போக்கில் இருந்தவள். அவளுக்கு இருந்த நோய், அவளும் பொது இடத்தில் ஆண்களை தொடக்கூடாது, தீட்டுப்பட்டவர்கள் பொதுவிடத்திற்கே வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் துணிகரமாக வந்து தொடுகிறாள், எப்படியாவது எனக்கு சுகம் வேண்டும் என்று சொல்லி. அவருடைய விசுவாசத்தை அவர் கனம் பண்ணுகிறார். நீ நினைத்தபடி உனக்காகும் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் எல்லாருக்கும் நெருக்கமானவராக இருந்திருக்கிறார். ஏழைகள் பணக்காரர் என்று பாரபட்சம் பார்க்கவில்லை. பாவிகள் ஆயக்காரர்கள் என்கிறவர்கள் மத்தியிலே பந்தி இருந்தார் என்று புதிய ஏற்பாடு சொல்லுகிற போது இவர்கள் இரண்டு பேரும் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டவர்கள். ஆனால் அவர்கள் மத்தியிலே சேர்ந்து அவர் சமமாக அமர்ந்திருந்திருக்கிறார். ஒருவேளை உலகம் அவரை விகற்பமாகத்தான் பார்த்திருக்கும். என்ன இவர் பரிசுத்தமான ஆளுன்றாங்க, இவங்களோடெல்லாம் போய் சம்பந்தம் கலக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த வேற்றுமையை அவர் கையாண்ட விதம், அவர் எல்லாருக்கும் நெருக்கமானவர், எல்லாருக்கும் தேவைப்பட்டவர், எல்லாருக்கும் பொருத்தமானவர், எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராகத்தான் இருந்திருக்கிறார். இது புதிய ஏற்பாட்டிலே ஒரு புரட்சிகரமான ஒரு கருத்து. ஆகையினால் மனிதனை அவன் நிறத்தின் அடிப்படையிலேயோ, பாலினத்தின் அடிப்படையிலோ, வயதின் அடிப்படையிலேயோ, பொருளாதார தரத்தின் அடிப்படையிலேயோ பாரபட்சம் பார்க்கக்கூடாது. அவர்கள் எல்லாருக்கும் இயேசு பொதுவானவர். எல்லாரும் அவரிடத்தில் வரலாம். என்னிடத்தில் வருகிற எவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று அவர் சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். எல்லா வயதினருக்கும் வருத்தம் இருக்கிறது. 5 வயது குழந்தை கூட இப்போ என்ன சொல்லுது, நான் ஸ்ட்ரெஸ்ட் அவுட் ஆயிட்டேன்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு விளங்குதோ விளங்கலையோ யார் வேண்டும் என்றாலும் அவரிடத்தில் வரலாம். இது ஒரு பார்வை. அப்போ இந்த வயது பாலின வேற்றுமைகளை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எல்லாருக்கும் போதுமானவர். குறிப்பாக ஒரு சின்ன சாமுவேல் தேவ சமூகத்திலே வருவதற்கு அவர் அனுமதி கொடுத்திருந்தார். ஒரு வாலிப பருவத்தில் இருக்கிற அழகிய ஒரு பெண், எஸ்தர் ஆண்டவருக்கு பிரியமானவளாக இருந்திருக்கிறார். ஏலி போன்ற முதியவர்களுக்கும் அவர் ஆண்டவராகத்தான் இருந்திருக்கிறார். அவர் எல்லாருக்கும் ஆண்டவர். ஆடு மேய்க்கின்ற ஒரு வளர் இளம் பருவத்து தாவீதுக்கும் அவர் நெருக்கமானவராகத்தான் இருந்திருக்கிறார். அதனால் வேதம் நெடுக புதிய ஏற்பாட்டில் மட்டுமல்ல பழைய ஏற்பாட்டிலும் எல்லா வயதினருக்கும் அவர் இடம் கொடுத்திருக்கிறார். ஆண்களுக்கும் தலைமைத்துவத்தில் இடம் கொடுத்திருக்கிறார், பெண்களுக்கும். திபோராள் போன்ற ஒரு தீர்க்கதரிசி நியாயாதிபதியின் ஸ்தானத்திற்கு அவளை உயர்த்தி இருக்கிறார். இதெல்லாம் வேதத்திலே நம்ம பார்க்கிற அற்புதமான நிகழ்வுகள். இப்போ வேதத்திற்கு திரும்புவது என்று சொல்லுகிற போது எல்லா பருவத்தினருக்கும் ஆண்டவர் பேசுகிறார். இப்போ ஆண்டவர் சொன்ன உவமைகள் எல்லாம் பாருங்கள். ஒரு சிறந்த ஆசிரியனுக்கு அழகு கருகலான கருத்துக்களை எளிய முதத்தில் சொல்லுவது தான். அதனால தான் ஆண்டவர் is the greatest டீச்சர்னு சொல்கிறாங்க. ரபி என்கிற வார்த்தை அதனுடைய பொருளே மகா போதகன் என்று தான் அர்த்தம். அவர் போதகத்தில் சமர்த்தராக இருந்திருக்கிறார், அதிகாரமுடையவராக பேசியிருக்கிறார், எளிமைப்படுத்தி சொல்லியிருக்கிறார், கதை வடிவங்களிலே சொல்லியிருக்கிறார், அன்றாட நிகழ்வுகளைத்தான் அவர் உதாரணப்படுத்தி இருக்கிறார். அதனுடைய உட்பொருளே இந்த வேதம் அதற்கு ஒரு பண்டிதர் தேவை, எல்லாருக்கும் அதை கையாள முடியாது என்று அதை தனிமைப்படுத்த முடியாதபடிக்கு எல்லாருக்கும் அவர் நெருக்கமானவராக இருக்கிறார். அதனால் வேதம் எனக்கு விளங்காத நூல் என்று நாம் நினைக்க வேண்டியதில்லை. மார்க் ட்வைன் சொல்லுவது எனக்கு எப்பொழுதுமே பிடிக்கும். வேதத்தில் என்னால் புரிந்து கொள்ள முடியாதது எனக்கு பிரச்சனை இல்லை, புரிந்து கொள்வதை கீழ்ப்படிவது தான் எனக்கு பிரச்சனை என்று சொல்வார். அப்போ புரியாததை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. காரணம், புரிந்ததற்கு விளக்கம் பெற்றுக்கொள்ளுகிற போது பின்னது நாம் விளங்கிக் கொள்வதற்கும் சாத்தியக்கூறு இருக்கிறது. அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கையில வேதத்தை கற்றுக்கொண்டேன். புரிந்ததற்கு கீழ்ப்படிய வேண்டும், புரியாததற்கு அவர் விளக்கம் கொடுப்பார். பின்னால் ஒரு இடத்தில் விளக்கம் இருக்கிறது. ஆகையினால் புரிந்ததற்கு முதலாவதாக கீழ்ப்படிவோம். புரிந்ததற்கு கீழ்ப்படியாவிட்டால் புதிய வெளிச்சம் அவர் கொடுப்பதும் இல்லை என்பது என்னுடைய அபிப்பிராயம். இதையும் நான் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். இறுதியாக ஒரு வசனத்தை உங்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்று விரும்பினேன். சங்கீதம் 23வது சங்கீதம். சின்ன குழந்தையிலேயே கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்குறோம் இல்லையா? அந்த சங்கீதம் ஒரு அழகான சங்கீதம். அது இந்த சங்கீதத்தில் எனக்கு ஒரு புதிய பார்வை எப்பொழுது கிடைத்ததுன்னா, விதவிதமாக அதை இன்டர்பிரட் பண்ணுறாங்க, விளக்கம் சொல்லுகிறார். அதில் ஒரு புதிய பார்வை என்னென்றால் 2, 3, 4 வசனங்களை நீங்கள் பார்த்தீர்களானால் அதில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிறது. என்னை புல்லுள்ள இடங்களில் கொண்டு போய் சேர்க்கிறார் என்பது குழந்தைகளுக்கானது. தாய் குழந்தையை தேடி கொண்டு போய் உணவை கொடுக்கிறாள். அதுக்கப்புறம் என்னை நடத்துகிறார். நடத்துவது என்பது ஆலோசனை கொடுப்பது. அது இளம் வாலிபர்களுக்கு கொடுப்பது. அவர்களுக்கு கொண்டு போய் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, ஊட்ட மாட்டாங்க. மூன்றாவது என்ன சொல்கிறார்? நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். இது எப்போ? முதுமை பருவத்தில் இனி தனிமையாக என்னை நான் காத்துக்கொள்ள முடியாத போது அவர் என் கூட சேர்ந்து நடத்துகிறார். தேவன் எல்லா வயதினருக்கும் பொருத்தமானவர். இப்போ தேவனை முதன்மைப்படுத்தினால் அவரோடு உள்ள உறவை நாம் உறுதிப்படுத்தினால் அவர் நமக்கு போதுமானவராக இருப்பார். ஒரே ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புகிறேன். அது ஏசாயா 26ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என்னை ரொம்ப கவர்ந்த வசனம். தேவனை முதன்மைப்படுத்துவது என்றால் என்ன என்பது அங்குதான் கற்றுக்கொண்டேன். உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எனக்கு ஆத்தும வாஞ்சியாக இருக்கிறது. அதிகாலையிலே உம்மை தேடுகிறேன், இரவிலே என்னுடைய இறுதி தியானமும் நீர்தான் என்று சொல்லுகிறார். என் முதல் எண்ணமும் நீர்தான், என் இறுதி எண்ணமும் நீர்தான். அப்போ இயேசுவை முதன்மைப்படுத்தாவிட்டால் முதல் எண்ணம் அவராக இருக்க முடியாது. நாம் யாரை விரும்புகிறோமோ காலை கண் திறக்கும் போது பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம ராத்திரி படுக்கும்போது நமக்கு மிக நெருக்கமானவர்கள் அருகில் இல்லை என்றாலும் அவர்களை நினைத்து கொண்டு தான் படுக்க போகிறோம். விரும்பாதவர்கள் முகத்தை கூட நாம் பார்க்க மாட்டோம், நினைக்க மாட்டோம். அப்போ உமது நாமம் உமது பெயர்தான் என் மனதின் எப்பொழுதும் ரீங்காரித்து கொண்டிருக்கிறது. உம் நினைவிலேயே நான் வாழுகிறேன். அப்போ என் நினைவையெல்லாம் யார்? நித்தியராகிய நீர் இருக்கிறீர். ஆகினால் இந்த உலகத்தில் நான் தூர்ந்து போவதில்லை, சேதம் அடைவதில்லை, கெட்டு போவதில்லை, பாவத்துக்கு நான் அடிமைப்பட தேவையில்லை. என் நினைவு எல்லாம் நீர் மையம் கொண்டிருக்கிறீர். நீர் என் நினைவாகவே இருக்கிறீர். சங்கீதம் 40 ஒரு அழகான வசனம். நீர் என் நினைவாகவே இருக்கிறீர். ஆஸ்திரேலியாவில் ஒரு பிரைம் மினிஸ்டரை பற்றி சொல்லும்போது, எங்கேயோ ஒரு குழந்தை கீழே விழுந்து விட்டால் அவருடைய மாளிகையிலிருந்து அவர் ஊச்சு அப்படின்னு வரான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் மக்கள் நினைவாகவே இருக்கிறார், என் நினைவாகவே இருக்கிறார். அதனால் எந்த வயதினரும் அவரோடு கூட இருக்கலாம், அவர் நினைவாக வாழலாம். ஏனென்றால் அவர் என் நினைவாக இருக்கிறார். அவர் எக்காலத்துக்கும் பொருத்தமானவர். வேதம் எக்காலத்துக்கும் பொருத்தமானது.
அப்படின்னா ஆண்டவர் மேல என்னுடைய நினைப்பு முதல்ல இருந்தா நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு திரும்ப முடியும்.
ஆமாம், அதாவது ஒருத்தன் எப்படி சொல்கிறான், வேத புத்தகம் என்பது ஒரு காதல் கடிதம்னு சொல்கிறான். காதல் கடிதத்தை ஒரு நேரம் படிக்க மாட்டாங்க. ஏன்னா படிக்க படிக்க புது புது வெளிச்சம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் திரும்ப திரும்ப படி, ஏனென்றால் உனக்கு பிரியமானவர் எழுதியிருக்கும் ஒரு கடிதம். அப்படின்னா என்ன செய்ய மாட்டோம், இது என்னடா வேதம் வேதம்ன்றாங்களே அப்படின்னு அர்த்தம், வேண்டாத ஒரு புத்தகமாக பார்க்கிறோம். இல்லை, அது என்னை படைத்தவர், என்னை உருவாக்கினவர், எனக்காக கனவுகள் வைத்திருப்பவர், எனக்கென்று ஒரு நித்திய ஜீவனை பரிசாக்கி இருக்கிறவர், அவர் பிதாவின் வீட்டிற்கு ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் செய்து காத்திருப்பவர். அவர் நினைவாக நான் இருப்பேன்.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.